தமிழகத்தில் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி முக்கிய தொகுதியாக கருதப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பணப்பட்டுவாடா புகார் காரணமாக தேர்தல் நிறுத்தி வைக்கப்பட்டு பின்னர் இத்தொகுதிக்கு மட்டும் தேர்தல் நடத்தப்பட்டது. இந்த தேர்தலில் திமுக சார்பில் கதிரானந்த், ப ஜனதா வேட்பாளராக ஏ சி சண்முகம் ஆகியோர் மீண்டும் மோதுகின்றனர். கடந்த இருபதாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. முதல் நாளிலேயே பரபரப்பை கிளப்பும் வகையில் நடிகர் மன்சூர் அலிகான் மனு தாக்கல் செய்தார். தொடர்ந்து சுயேட்சை மற்றும் இதர அமைப்புகள் சார்பில் பலர் மனு தாக்கல் செய்தனர். கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி பிரதான கட்சி வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்தனர். மனு தாக்கல் செய்ய நேற்று கடைசி நாளாகும். நேற்றும் ஏராளமானவர்கள் மனு தாக்கல் செய்தனர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மகேஷ் ஆனந்த் வேலூர் பழைய பஸ் நிலையத்தில் இருந்து பறை இசை தாரத்தப்பட்டை முழங்க கலைக்குழுவினரின் நடனத்துடன் ஊர்வலமாக வந்தார். ஊர்வலத்தில் அம்பேத்கர், திருவள்ளுவர், மருது சகோதரர்கள், ராஜராஜ சோழன், புலி வேடமணிந்தும் கட்சியினர் சென்றிருந்தனர். பின்னர் மகேஷ் ஆனந்த் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கலெக்டர் சுப்புலட்சுமியிடம் மனு தாக்கல் செய்தார். இது அவருடைய மூன்றாவது மனுவாகும். இது தவிர சுயேட்சையாக பலர் மனு தாக்கல் செய்தனர். நேற்று ஒரே நாளில் பத்தொன்பது பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். ப ஜனதா சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ சி சண்முகம் பெயரில் ஏற்கனவே ஐந்து பேர் மனு தாக்கல் செய்திருந்தனர். நேற்று மனு தாக்கல் செய்த பத்தொன்பது பேரில் இரண்டு பேர் சண்முகம் என்ற பெயர் உடையவர்கள். இதன்படி சண்முகம் என்ற பெயரில் எட்டு பேர் மனு தாக்கல் செய்துள்ளனர். அதிமுக சார்பில் போட்டியிடும் டாக்டர் பசுபதி பெயரிலும் சுயேட்சை ஒருவர் மனு தாக்கல் செய்துள்ளார். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் நேற்று முன்தினம் வரை இருபத்தி ஏழு வேட்பாளர்கள் முப்பத்தி ஒன்று மனுக்கள் தாக்கல் செய்திருந்தனர். கடைசி நாளான நேற்றுடன் மொத்தம் செய்து நாற்பத்தி ஐந்து வேட்பாளர்கள் ஐம்பது மனுக்கள் தாக்கல் செய்துள்ளனர். சில வேட்பாளர்களுக்கு மாற்று வேட்பாளர்களும் மனு தாக்கல் செய்துள்ளது இவற்றில் அடங்கும். இன்று வியாழக்கிழமை மனுக்கள் மீது பரிசீலனை நடைபெற உள்ளது.